அன்பானவர்களே, இன்றைக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மருத்துவ குறிப்பு பைல்ஸ் என்பார்கள். அதாவது மூலம், பௌத்திரம் இப்படியெல்லாம் சொல்லப்படுகிறது. இதிலே பைல்ஸ் பற்றி இன்றைக்கு சொல்கிறேன். இது வந்து ஆசன வாயினுடைய வெளிப்பகுதியிலே நரம்புகள், அதாவது இரத்த குழாய்கள் வீங்கியும் தடித்தும் அதனால் வலியுடன் கூடிய ஒரு எரிச்சல், காந்தல், இப்படி அரிப்பு எல்லாம் இதில் இருக்கும். நாம் ஒரு சேரில் உட்கார்ந்திருக்கும் போது கூட மிக ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை வந்து நம்ம எப்படி மருந்துகள் எடுத்தாலும் சிலருக்கு எடுக்கிற நேரத்தில் மட்டும் குறைஞ்சது போல் இருக்கும். ஆனால் திருப்பி திருப்பி இது என்ன செய்யும்னா வரதான் செய்யும். இதுக்கு ஒரு காரணம் வந்து உள்ளுக்குள்ளே சூடு இருந்தாலும் அப்படி இருக்கும். அதாவது வயிறு இறுக்கங்கள் ஏற்பட்டாலும் இருக்கும். மற்றபடி பாரம்பரிய நோயாகவும் இது சிலருக்கு இருக்கிறது. இதில் இன்னும் சொல்லப்போனால் அதை ஸ்ட்ரெயின் பண்ணுவதனாலேயும் வருகிறது. அடுத்தது இது போய் டாய்லெட்டில் போய் இருந்த இருந்த உடனே அவங்களுக்கு சிலருக்கு என்னென்னா ரத்தம் அப்படி பைப்பை திறந்து விட்டது போல் ரத்தம் பீறிட்டு பாயும், இப்படி இப்போ எல்லாம் இருக்கிறது. இதற்கு ஆங்கில மருத்துவ முறைப்படி ஆப்ரேஷன் வரைக்கும் இருக்கிறது. நமக்கு இதில் ஆப்ரேஷன் இல்லாமல் நீங்கள் யாராவது குணமடைய விரும்பினால் இதை பார்ப்பதற்கு இன்னொருவரிடம் காட்டுவதற்கு கூட தயக்கமாக இருக்கிறவர்கள் நேரடியாக வந்து சொல்லி இதற்கான மருந்துகளை பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் ஒரு முதல் கட்டமாக ஒரு ரெண்டு வாரம் இந்த மருந்தை எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு வித்தியாசம் தெரியும். பின்பு நீங்கள் தேவைப்படுவதை ஏற்றபடி நீங்கள் கொரியர் தபாலிலே மருந்துகளை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் முதல் முறை நீங்கள் கட்டாயம் நேரடியாக வர வேண்டும். ப்ரெஷரெல்லாம் செக் பண்ண வேண்டியிருக்கும். ஒன்று பார்த்துட்டு அதற்கேற்றபடி மருந்துகள் எடுத்தால் உங்களுக்கு கட்டாயம் ஒரு மாற்றங்கள் இதில் நீங்கள் உணர முடியும். எனவே இப்படிப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டால் இதை நீங்கள் நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய நம்பர் இதிலே கொடுத்திருக்கிறேன், எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தாறு தொண்ணூத்தொன்று அறுநூற்றி எழுபத்தொன்று. இந்த நம்பருக்கு நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். நான் இருக்கிற இடம் அஞ்சு கிராமம். என் பேர் டாக்டர் டேவிட். நீங்கள் வரும்போது என்னை தொடர்பு கொண்டு அறிந்துவிட்டு முதலாக வந்து நேரடியாக மருந்து பெற்று செல்லலாம். பின்பு நீங்கள் விரும்பினால் உங்களுக்கு கொரியர் தபாலிலே மருந்துகள் அனுப்பி தருகிறோம். அதற்கேற்றபடி உங்களுக்கு இது மாற்றங்கள் வரும் அளவுக்கு நீங்கள் அதை கிளியர் பண்ணலாம். இதை இப்படிப்பட்ட பாதிப்புடையவர்களுக்கும் நண்பர்களுக்கும் மற்றும் உறவினர்களுக்கும் தெரியப்படுத்தும்படி மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.